ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் வீடியோ. அது என்னென்னாச்சுன்னா, வைசாகில் நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது madurai kitchen. Madurai கிச்சனுங்கிற ரெஸ்டாரண்ட் வந்து இப்போ வைசாகில் ஓப்பன் பண்ணியிருந்திருக்காங்க. விசாகப்பட்டினம் siripuram மெயின்லேயே இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. நான் வந்து ஆந்திரா வந்ததுக்கப்புறம், அதாவது விசாகப்பட்டினம் வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண விஷயம்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா. ஸோ நம்ம ஊர் பரோட்டா வந்து இங்கே கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அப்படியே பரோட்டா கிடைச்சாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நமக்கே தெரியும், நம்ம ஊர் ஸ்டைல் பரோட்டா வந்து எங்கேயுமே அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பரோட்டா லவர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே ஸ்டைல் பரோட்டா வந்து வைசாகில் கிடைக்கும், அதாவது மதுரை கிச்சனில் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டேட்டில் வந்து நம்ம தமிழ் பேரில் நம்ம மதுரை அப்படிங்கிற பேரை பார்க்குறதே ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. மெனு கார்டை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ நமக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாமே ஒரு மெனு கார்டில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. ஸோ நார்மலாக இங்கே வைசாகில் வந்து நிறைய ஹோட்டலில் சாப்பிட்ருக்கலாம். ஸோ அந்த ஃபுட் வெரைட்டிஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். இது அப்படி கிடையாது. நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் உள்ள ஃபுட்டு எல்லாமே ஒரே மெனு கார்டில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது.
அதை பார்க்கும்போது.
ஸோ இங்கே சாதாரணமாக இல்லாமல் கோம்போ ஆஃபர் அந்த மாதிரி ஆஃபரும் கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா, சிலோன் பரோட்டா அந்த மாதிரி பரோட்டாஸில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே இருந்தது. இதிலே பார்த்தீங்கன்னா நன்னாரி சர்பத்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா இருக்கும். ஸோ நான் ஆர்டர் பண்ண பரோட்டா பார்த்தீங்கன்னா பன் பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தேன். சிக்கன் கிரேவி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ட ஃபீல் இருந்தது. ஸோ அடுத்து நான் ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னாச்சுன்னா மதுரை ஃபேமஸ் கிளி பரோட்டா. ஸோ நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அந்த இலையில கட்டி வச்சுருக்க பரோட்டா, அதாவது சால்னா எல்லாமே சேர்ந்து கட்டி வச்சுருக்க பரோட்டா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதுவும் சுட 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 சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நார்மலாக பரோட்டா வந்து சால்னால நல்லா ஊற வச்சு சாப்பிட்றது ஒரு சில பேருக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி பிடிக்குங்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அடுத்து ஆர்டர் பண்ணது வந்து நண்டு லாலிபப். இந்த நண்டு லாலிபப்லுமே நான் வேறு ஹோட்டலில் இருந்தால் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணியிருக்க மாட்டேன். நம்ம மதுரை ஸ்டைலில் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா மட்டன் கோலா உருண்டை அந்த மாதிரி டேஸ்ட் இருந்தாலுமே உள்ளே வந்து நண்டு வச்சுக்கிறதுனால இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் அழகாக இருந்தது. அந்த நண்டு காலை வந்து லாலிபப்புக்கு பிடிச்சிக்கிற கைப்பிடி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. ஸோ ஃபைனலாக ஆர்டர் பண்ணது பார்த்திங்கன்னா ஜிகர்தண்டா. நான் மதுரையில் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன். ஸோ அந்த டேஸ்ட் கூட இது கம்பேர் பண்ணும்போது ஸோ கொஞ்சம் ஓகே ஓகேவாக தான் இருந்தது. ஸோ விசாகப்பட்டினம் மாதிரியான அதர் ஸ்டேட்டில் நம்ம தமிழ் மொழி நன்றி மீண்டும் வருகை பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends.